கிரில்லாம் போட்டுருக்கீங்க,
சேலம் பாகுபலி மாடு.
மாடை வேகமா
ஒரு ஆளு அது பாகுபலி மாடு பாரு, சூப்பரியா, பெரிய கும்பியா பாரு, அழகா.
ஸ்ட்ராங்கா செக் பண்ணிட்டு இருக்கீங்களா நீங்க?
ஆஹா அடா எங்க பிடி பாப்பா.
பிடிச்சிப்பா, பிடி பிடிப்பா பிடி. இந்த மாட்டுக்கு ஒரு தங்க காசுப்பா.
இப்ப ஒரு பாப்பி சொல்லுங்க, ஒரு மெத்தை கேஜி பாண்டியில ஒரு ஒரு சைக்கிள் இந்த மாட்டுக்குப்பா, பிடிப்பா.
சைக்கிள் பாப்பி சொல்லுங்க ஒரு தங்க காசு, பாப்பி சொல்லுங்க ஒரு தங்க காசு, கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள், ரெண்டு பரிசு. மாட்டை பிடி, பிடிச்சுக்கோ பிடிச்சுக்கோ.
இந்த மாட்டை பிடித்தால் தங்க.
மெத்தை மெத்தை பாப்பி வழங்கும்
எப்பா பிடிப்பா பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. ஆஹா அழகான மாடியா, சூப்பர் சூப்பர் மாடியா, பாகுபலி மாடாம்பா. அயோத்தியா பட்டணம் பாலசாமி எக்ஸ் துணை மேயர் ஒரு தங்க காசுப்பா. ஒரு ஆளு ஒரு ஆள் பிடிங்கப்பா. அழகா சூப்பர் மாடியா, அழகான மாடியா, சூப்பரியா, வா அழகா சூப்பர். காலை வெற்றி பெற்றது. டிஎம்டி கம்பிகள் வழங்கும் ஒரு பாப்பீஸ் வழங்கும் ஒரு மெத்தைப்பா, தங்க நாணயம்.
தங்க நாணயம்,
அது பாப்பீஸ் வழங்கும் ஒரு தங்க நாணயம். எப்படி பாப்பா பிடிச்ச தங்க நாணயம் வாங்க பாப்பா.
நாணயம்.
நல்ல மாடியா, காலை வெற்றி பெற்றது.
மாடு ஸ்லோவா இருக்குப்பா, சீக்கிரமா அவுத்து விடுங்க.
மதுரை அச்சன் நவீன் சார்லஸ் மாடுது. ஆஹா ஆஹா அழகு, எல்லாத்தையும் மிதிச்சுங்க பாரு, தூக்கி எறியா, அழகான மாடியா, சூப்பரியா சூப்பரியா.
Super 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 மாடியா, மாடு சூப்பர்ப்பா, மாடு சூப்பர் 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 சூப்பர்ப்பா.
பிடி பாப்பா ஒரு ஆளு, இந்த மாட்டை பிடி பாப்பா ஒரு ஆளு. அழகான ஆஹா ஆஹா சூப்பரியா சூப்பர். இப்படி இருக்கணும்னா எப்படி இருக்கு?
இந்த சூப்பர் மாடுப்பா, சூப்பர் மாடுப்பா, சூப்பர்ப்பா, super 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 காலை சூப்பர்ப்பா, சூப்பர்ப்பா, சூப்பர் சூப்பர்.
இது ஒரு மாடு, இது ஒரு அழகா தூக்கி எறியா, ஒரு மணி கூட இல்லையா, சுண்டிக்கிட்டே இருக்கியா. super. அழகு அழகானது அதிருது, அழகானது அதிருது. மாடியா காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது.
காலை விட்டு காவேரி காவேரி சுமங்கலா
அனுப்பிடுங்க. மாடு இங்கிட்டு சுத்துது. எப்பா உன் வீரர்கள் வெளியில இருக்காங்க, புடி புரியா. சூப்பரியா, அழகியா, அழகா சுத்தி பாக்குது.
மாடு சூப்பர்ப்பா. ஒரு சைக்கிள் ஒரு தங்க காசுப்பா,
பக்கத்துல போங்க, பக்கத்துல போங்க பாப்போம்.
ஒரு சைக்கிள் ஒரு தங்க காசு. இந்த மாட்டை பிடிச்சீங்கன்னா
எப்பா அதுக்கு ஒரு தங்க காசு வேறப்பா, ஒரு ஆள் பிடிப்பா, அழகா நிக்குதுப்பா.
ஒரு தங்க காசு ஒரு சைக்கிள்.
எங்க ஒரு ஆள் பிடிங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஏய் முடிஞ்சிருச்சு மாட்டுக்கு
மாட்டுக்காரங்க சுமாரு, மாட்டுக்காரங்க இந்த வேலையும் செய்யாதீங்க. குருவித்துறை கம்பம், குருவித்துறை கம்பம் சந்தோஷ் மாடு. இப்ப மாடு பின்னாடி வந்து பாத்துக்கங்க.
குருவி குருவி
ஓகே, காலை வெற்றி பெற்றது. கூட்டு போங்க.
காலை கூட்டு போங்க.
ஒரு சைக்கிள்
போச்ச பாரு.
இப்ப ஒரு சைக்கிள் பா, பிடிங்க பாப்பா. ஒரு ஆளு அழகா தம்பி, விட்டுறாத, பிடிச்சிடாத, பிடிச்சிரு, விட்டுறாத.
அழகு அழகு அழகு.
அலங்காநல்லூர்ல பிடிச்சிரு, விட்டுறாத, பிடிச்சிரு.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சூப்பர் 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 தம்பி. இன்னும் ஒண்ணு தவு. ஆகா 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 ஆகா. இது என்ன
நூத்தி எழுபத்தி சொல்லுங்கப்பா.
மாடு வந்து சிறப்பா விளையாண்டுச்சு.
பாப்பா விடுங்கப்பா.
நீங்க ஒரு தவு தவுனால காலை வெற்றி பெற்றது.
மாடு
ஏங்க யாரு இருக்கா?
மாடு மாடு வெட்டி பெற்றுச்சுப்பா. ஏய் ஏய் கயிறோட வந்துருச்சு சார், கயிறோட வந்துருச்சு,
ஏய் மாட்டை அவுக்காதீங்கன்னா ஏப்பா அவுக்குறீங்க? சொன்னதும் செய்ய மாட்டேங்கிறீங்க, கயித்தோட அவுத்து விடுறீங்க.
கயிறோட வந்துருச்சு இந்த மாடு. காரைக்குடி மாடுப்பா,
முடிட்டு ஓடி வந்துருச்சு.
காரைக்குடி மாடு, பாலாஜி மாடு.
ஏய் ஏய் ஏ உள்ள நிக்காத, உள்ள வச்சுக்கோ.
ஏ ஏ ஏ முட்டை விட்டுறாத. இப்பயாவது கயிறை கழட்டி விடுங்க.
ஏ
கேஜி பாண்டி சார் வந்து சைக்கிள் அதுக்கு இந்த மாட்டுக்கு. சூப்பர் மாடியா, அழகா குத்துறியா, சூப்பர். ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் விடாது உங்களுக்கு. இதெல்லாம் வந்து கயிறை கரெக்டா கட் பண்ணி அனுப்பிச்சிருக்கணும்.
மாடு கயிறு கயிறு மாட்டேன்,
எப்ப அந்த மாட்டுக்கு கணக்குல சேர்க்காதீங்க, கயிறு வந்துருங்க.
சரி ரைட், இது காலை வெட்டி விட விட்டுருங்க விட்டுருங்க.
காலை வெட்டி விட்டுருச்சுப்பா, விடுங்கப்பா.
சரி, பிடிச்சு பாருப்பா. பாப்பிஸ் வழங்கும் ஒரு மெத்தை.
பாபி வழங்கும் ஒரு மெத்தை.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க, பரிச பெறுங்க. ஒரு ஆள் பிடிச்சு பரிச வாங்குங்க.
மாட்டை வெளியே அனுப்புங்கப்பா.
சூப்பர், அழகா அழகான மாடியா.
சூப்பர்ப்பா, சூப்பர் சூப்பர் மாடு, சூப்பர் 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 மாடுப்பா.
மல்லிகைப்பூ வச்சு வந்திருக்கப்பா. பூ தலையில் சுத்தி வந்து மாடு வந்து சிறப்பா சுத்துது. புதுக்கோட்டை மாவட்டம் மண்டையூர் கணேசன் மாடு.
தம்பி மாட்டு ஓனர் சிவப்பு கலர் டிஷர்ட்
தங்க காசு சுமங்கலா இந்த மாட்டுக்கு
மண்டையூர் கணேசன் மாடு.
ஒதுங்கி நில்லு.
சுமங்கலா வழங்கும் ஒரு தங்க காசு, பாப்பி வழங்கும் ஒரு மேட்டர்ஸ், பாப்பி மேட்டர்ஸ் ஒன்று.
பரிசே கொடுக்க மாட்டாங்க.
சுமங்கலா தங்க காசு ஒன்று, பாப்பி மேட்டர்ஸ் ஒன்று.
அழகியா, யாரா போய் தொட்டு பாருங்கப்பா.
சுமங்கலா டிஎம்டி கம்பி வழங்கும் ஒரு தங்க காசு, பாப்பி மேட்டர்ஸ் வழங்கும் ஒரு மெத்தை. எடுத்துக்கம்மா அந்த மாட்டை.
அடுத்த மாட்டை அவுத்து விடுங்கப்பா.
அடுத்தது நாச்சம்மாள் சின்ன அலங்காநல்லூர் மாடுப்பா.
மா
அலங்காநல்லூர் நாச்சம்மாள் மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு. ஏ அந்த டோக்கன் டோக்கன் மாடு, டோக்கன் எடுங்கப்பா.
அலங்காநல்லூர் நாச்சம்மாள் மாடு.
அந்த போய்
கடம்பாயி கோயில் மாடு. புடிப்பா.
சைக்கிள் பார்க்கு.
ஆகா சுத்துது. ஆகா கண்ணுல குத்துது, விரட்டுது, குத்துது, குத்துது மாடு. வாடிவாசலே சுத்தி சுத்தி வந்துருச்சு. எல்லா இடத்தையும் சுத்தி பார்த்துருச்சு. தம்பியை விடாதப்பா, கடைசி வரையும் போனேன்னா உனக்கு பிரைஸ். சரி, வீரன் வீரன் வெற்றி பெற்றான். வெற்று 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 வெற்று.
மாடு மாடு வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
நம்பர் பாத்துக்க, நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. அடுத்தது தண்டலை தண்டலை செவக்காடு ராஜேந்திரன் மாடு.
அடுத்த அடுத்த பரிசு.
சார் கயரோட அவுத்து விடாம கொஞ்சம்.
மாடு நல்லா இருக்கு. கொஞ்சம் அந்த வாங்க பிடிங்க. மீன வில்லாபுரம் மாடுப்பா. வில்லாபுரம் மீனவர் அணி மாவட்ட செயலாளர் மாடுப்பா. பிடிப்பா, ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆளு. ஏ சூப்பர் சூப்பர் தம்பி, அழகடா அழகடா ஆகா ஆகா அழகடா தம்பி, சூப்பர். வீரன் ஒரு தகுந்த தம்பி, வீரன் வெற்றி பெற்றான் தம்பி, சூப்பரா தம்பி, வெற்றி தம்பி.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
அடுத்த மாடுக்கு அடுத்த மாடு வந்துருச்சு, அதையும் பிடிச்சிட்டாங்க.
எப்பா ஒரு மாடு பிடிக்கும் பாப்பா, ஏன் பண்ண நடத்தி விடுறீங்க?
எப்பா சொல்லி அதை கலட்டுங்க. ஆமா,
ஒரு மாடு பிடிக்கும் போது அடுத்த மாடை விடாதீங்கப்பா.
இப்ப அந்த மாடுக்காரங்க
எப்பா மாடு ரெண்டுமே பிடிபட்டது. அடுத்தது மதுரை மாவட்டம் எம்பி ஆம்புலன்ஸ் காலை.
தங்க காசு.
கமிட்டி ஒரு மாடை பிடிச்சிருக்கும் போது அடுத்த மாட்டை
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அடுத்தவருக்கும் தங்க காசு தான் வாங்கிங்க. மதுரை மேற்கு ஒன்றிய செயலாளர் பொது திமுக தனசேகரன் மாடு.
என்ன ஏ மாடு மாடு வருது, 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 மாடு வருது,
அவர்களுக்கு சென்னை சில்க்ஸ் வழங்கும் ஒரு தங்க நாணயம். பின்னாடி மாடு வருது,
மாறிட்டேன் மாறிட்டேன்.
மாடு.
ஒரு ஆள் விடுவது. சூப்பர் தம்பி, விட்டுறாத, அழகா தம்பி, பின்னாடி பாத்துக்க.
ஏய்
மாடு மாடு ஆடு, ரெண்டு மாடு ஒரு ஆடு.
ஸ்டேஜுக்கு பக்கத்துல இருக்க போலீசார் தயவு செஞ்சு
ஆகா ஆகா
ஆ
ஸ்டேஜ்ல இருக்கவங்கள கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க.
வீரன் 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 வெற்றி பெற்றான்.
பார்த்தவங்க கொஞ்சம் இறங்குங்க, தயவு செஞ்சு ஒத்துழைப்பு கொடுங்க.
வீரன் வீரன் வெற்றி பெற்றான். அந்த நம்பர்
மேடையோட ஸ்டெபிலிட்டி
வீரர் வழங்கும் ஒரு பரிசு கொடுப்பா.
அந்த ஏய் தம்பி வாப்பா,
கம்யூனிட்டிக்கு ஏத்த மாதிரி இருக்கணும். வெயிட் வெயிட் நிறைய இருக்கும். தயவு செஞ்சு கோஆபரேட் பண்ணுங்க.
தம்பி அந்த பையன் வர மாடு பிடிச்ச பையனை
ஸ்டேஜ்ல இருக்கவங்க எல்லாரையும் தான் சொல்றேன், பார்த்தவங்க கொஞ்சம் கீழே இறங்கி வழி விடுங்க. பார்த்தவங்க ரொம்ப நேரம் இருக்காங்க, பார்த்தவங்க கொஞ்சம் கீழே இறங்கி வழி விடுங்க.
அடுத்தது ஒத்த வீடு நொண்டி கருப்புசாமி காலை.
இந்த கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் அவங்க மட்டும் உட்கார்ந்து நோட் பண்ணட்டும். எல்லாரும் தயவு செஞ்சு போய்.
தம்பி நூத்தி எழுபது ஒரு ஒரு
முதலமைச்சர் சார்பாக வளையங்குளம் டிராக்டர் பரிசாக ஒரு ஆள் பிடிப்பா, வேஸ்ட் பண்ணிடாத. ஒரு ஆள் பிடி,
ஏய், ரெண்டாவது கிடையாது.
ஏய், ஒருத்தர்
ஒரு ஆள் பிடி. சூப்பர் சூப்பர், விட்டுறாத, ஏறி பிடிச்சுக்கா. ஓகே ஓகே, நீ கொஞ்சம் அவ்வளவுதான் தம்பி. வீரன் வெற்றி பெற்றான். நம்பர் சொல்லிங்க.
ஒரு சைக்கிள், ஒரு ஏஆர்எஸ் சார்பாக ஒரு சைக்கிள், காங்கிரஸ் சார்பாக
குரவன்குளம் சாமி மாடு. பிடிப்பா பிடிப்பா பிடிப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி.
மாட்டுக்கு சுமங்கலா ஒரு தங்க நாணயம்.
அழகா தம்பி, ஆ அழகா தம்பி, விட்டாத, பிடிச்சு இறங்கி பிடி.
அப்பா, அந்த மாட்டுக்கு தங்க காசுப்பா.
இந்த மாடை பிடிச்சவங்க தங்க காசுப்பா, பிடிச்சிருப்பா.
இந்த மாட்டுக்கு தங்க காசு
வீரன் சூப்பர். நம்பர் சொல்லிப்பா, கையை காமிச்சுக்கிட்டே வா.
நூத்தி எழுபத்தாறு தங்க காசு. சுமங்கலா சுமங்கலா
நூத்தி எழுபத்தாறா? சரி
நூத்தி எழுபத்தாறு. போன சுற்றுல யாரும் நல்லா காலை பிடிக்கலப்பா.
பிடிக்கப்பா. ஒரு ஆள். ஏய் கொம்ப பிடிக்காத.
பிகேஎம் சார்பாக சைக்கிள்.
சூப்பரியா, ஆரமே அதிருதப்பா. சூப்பரியா. அஜந்தா துறையில் சைக்கிளை பெற்றுக் கொள்ளலாம். பிடிப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சுத்துது பாரு.
ஒருத்தர் ஒருத்தர்.
ஆஹா ஆஹா ஆஹா.
ஏய், நூத்தி தொண்ணூத்தி மூணு.
வீரன் வெற்றி பெற்றான்.
அடுத்த பஸ், அடுத்து அடுத்து அடுத்து
ஆசிரியர்களே போயிடுச்சு. குரவன்குளம் எம்எஸ்சி பயலுக மாடுப்பா. குரவன்குளம் எம்எஸ்சி பயலுக மாடு.
அடுத்து அடுத்து அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த
மாடு பிடிச்சா நம்பர் சொல்லுங்கப்பா. மாடு பிடிச்சா நம்பர் சொல்லுங்க. மாடு பிடி நம்பர் சொல்லிருங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் தம்பி. சூப்பர் சூப்பர்.
மாடு.
மா வீரன் வெற்றி பெற்றான்.
வாப்பா வாப்பா.
மதுரை மாவட்டம் சாணிப்பட்டி பரசு மாடு.
நூத்தி அறுபத்தி மூணு.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா.
ஒருத்தர் பிடிங்கப்பா.
ஒரு
பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்.
மாட்டுக்காரர் வந்து பரிசு
மாடு திரும்பி வருது பாத்துங்க.
மாடு விட்டா ஓடிடும்.
மாடு கிட்ட
சூப்பரா தம்பி, சூப்பரா. விட்டுறாத விட்டுறாத. ஒரு ஆள் பிடிக்குது, அழகா பிடிச்சிருக்கு. ஆடா
பிடிக்கல.
கிட்டயாப்பா.
மாடு வெட்டி விட்டுறது.
காலை வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரங்க வாங்க.
வீரா மாடு.
அடுத்து அடுத்து பிகேஎம் செல்வம் சார்பாக ஒரு சைக்கிள்.
தம்பி தம்பி மாடு பிடிங்க.
பிகேஎம் செல்வம் சார்பாக ஒரு சைக்கிள்.
வலசை வீரமாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்ப பிடிக்காதீங்கப்பா, துணியெல்லாம் உருவிட்டு இருக்கீங்க.
சைக்கிள்.
தம்பி தம்பி ஒரு ஆள் பிடிங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. ஆஹா, அவனு உருண்டு உருண்டு. சரி, வீரன் வெற்றி பாலை.
எப்பா மாட்டுக்கு சைக்கிள்பா.
புரியுதா? இந்த மாட்டிற்கு ஒரு ஆர்கேபி செல்வம் வழங்கும் ஒரு சைக்கிள்.
சைக்கிள் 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 சைக்கிள்.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. காலை வெற்றி பெற்றது. இப்படி ஓரம் போய் நீங்க வரலப்பா, பிடிப்பா ஒரு ஆளு.
ஓகே. அடுத்த மாடு.
ஆகு தம்பி, சூப்பர் சூப்பர். வீரன் வெற்றி பெற்றார். அவங்க கையில கொடுத்துருங்க.
சேர்ந்து பிடிங்கப்பா.
சரிப்பா. அடுத்து குருவித்துறை, குருவித்துறை.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா.
மாடு பிடிபடலாம். மாட்டுக்காரர் வந்து பரிசு வாங்கிப்போ. சைக்கிள் சைக்கிள்.
என்ன
குமார் மிஸ் சொல்லுங்க.
குமார் மெஸ் தல்லாகுளம் வழங்கும் ஒரு சைக்கிள் அந்த மாட்டுக்கு. பிடிக்கப்பா, ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. அழகா தம்பி, சூப்பர்.
மாடுபிடி
மாடியா, ஒரு ஆள் பிடிச்சு போயா. விட்டுறாத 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 விட்டுறாத, அழகு அழகு விட்டுறாத. Super super. வீரன் வெற்றி பெற்றான். மூணு சுத்து சுத்தா தம்பி. நம்பர் சொல்லிருப்பான் நூத்தி எழுபது. அம்மன் கோவில் மாடு, குறவன் குளம் காமாட்சி கோயில் மாடுப்பா. பிடிப்பா. பி கே எம் செல்வம் வழங்கும் ஒரு சைக்கிள் இந்த மாட்டுக்கு. பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா. சூப்பர் சூப்பர், விட்டுறாதா. இனி ரெண்டு. சூப்பர் தம்பி. வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான். சைக்கிள் வாங்கிப்பா, வாப்பா.
சைக்கிள் வாங்கிக்க.
அலங்காநல்லூர் பூக்கடை முருகன் மாடுப்பா.
செல்வம் வழங்கும் ஒரு cycle. Cycle
P K M Selvam வாங்க ஒரு சைக்கிள் அந்த மாட்டுக்கு. பிடிப்பா. மாடு வெற்றி பெற்றா மாடுப்பா. பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா.
G G five வழங்கும் ஒரு தங்க நாணயம். G
jet five jet ஃபைவ் வழங்கும்
ஏ ஏப்பா எல்லாரும் இங்கே வந்துட்டீங்க?
ஜி ஃபைவ் வழங்கும் ஒரு தங்க நாணயம்.
ஒரு தங்க நாணயப்பா. ஜெட் ஃபைவ் ஜி ஃபைவ் வழங்கும் ஒரு தங்க நாணயம்பா.
ஜி ஃபைவ் வழங்கும் ஒரு தங்க நாணயம்.
பிடிப்பா, வாங்க
சூப்பர் சூப்பர் பாடுப்பா. பிடி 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 பிடிப்பா மாட்டேன்.
பிடிப்பா. யாராவது ஆள் பிடிங்க.
ஒரு தங்க நாணயம், ஒரு சைக்கிள் பாத மாடுக்கு சைக்கிள் போட்டு பாப்பா.
மதுரை சோலை ராஜா மாடுப்பா.
பிடிப்பா மாட்டேன்.
ஏய் சூப்பர் சூப்பர் மாடு.
ஒரு தங்க நாணயம், ஒரு சைக்கிள் பிடி. இந்த மாடுக்கு ஒரு சைக்கிள், ஒரு தங்க நாணயம். பிடிங்க பிடிங்க
மதுரை மாநகராட்சி எதிர்கட்சி தலைவர் சோலை ராஜா மாடுப்பா. ஆகா புரியா தம்பி, புரியா தம்பி.
பிடியா பிடியா பிடிச்சுக்க
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிடா வீர, ஒரு ஆள் பிடி. தங்க காசே இருந்து நான் சைக்கிள் இருக்கு.
பிடிச்சுக்கா.
பிடிப்பாப்பா தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி.
குமார் மெஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ரைட்டு.
ஜி ஃபைவ் வழங்கும் ஒரு தங்க நாணயம்.
காலை வெற்றி பெற்றது. அப்படி கூட்டு போங்க. அடுத்த நாள் வாங்க பிரைஸ்.
மாடு கூட்டு போங்க. அடுத்த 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 காலை அடுத்த காலை அடுத்த காலை அடுத்த காலை.
அடுத்தது வெளிச்சிநத்தம், வெளிச்சிநத்தம் மீனாட்சிபுரம் கருப்பு வழங்கும் ஒரு தங்க நாணயம். ஒரு ஆள் ஒரு ஆள் வாங்கப்பா. ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிங்க தம்பி.
பாப்பி மேட்டர்ஸ்
பாப்பி மட்டும் சொல்லுங்க. ஒரு ஆள் பிடிப்பா. எத்தி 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 எத்தி.
மாடு பிடி விடவில்லை விடுங்க.
மாட்டை பிடிங்கப்பா,
ஒரு ஆள் வேகமா கழட்டுங்க.
மாடு கழட்டி
நிறைய மாடு இருக்கு.
மாட்டை பிடிக்கவே மாட்டேங்கிறீங்க.
மாடு கழட்டி விடு, மாடை கழட்டி விடு.
ஒரு ஆளு அது வேற எங்கேயோ போயிட்டு இருக்கு.
ஏ ஒரு ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள். வீரன் வெற்றி பெற்றார்ப்பா.
வீரன் வெற்றி பெற்றார்.
வீரன் வெற்றி பெற்றார்.
மாட்டை பிடிங்கப்பா, மாட்டை பிடிங்க,
வீரன் வெற்றி பெற்றார்.
குமார் ராஜாத்தி சிங்கம் காளை. இந்த காளைக்கு சுமங்கலா உலகம் ஒரு தங்க நாணயம், பாபிஸ் மெத்தை. ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி.
மாட்டை பிடிக்காதப்பா தம்பி. நூத்தி எழுபத்தி
காளை ஒரு ஆள் படி.
தங்க நாணயம்.
காளை வெற்றி பெற்றது.
காவேரி ஸ்ரீ மாடு.
வாங்க அந்த காளை மாடு. வீர தமிழச்சி தலையில தவிட்டாங்கப்பா.
அடுத்த மாடு காவேரி காவேரி ஸ்ரீ ஒரு தங்க நாணயம்.
தாய் கயிறு எடுத்து
காவேரி
மானகிரி, மதுரை மாவட்டம் மானகிரி மாடுப்பா.
வீடு வீரமங்கைக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
மதுரை மாவட்டம் மானகிரி மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் படி வாங்க பாருங்க, சைக்கிள் வாங்கிட்டு போப்பா. மாவட்டம்
ராமாநல்லூர்ல அடுத்த மாடு, அடுத்த மாடு
காலை வெற்றி பெற்றது. சைக்கிள் வெள்ளியங்குன்றம் மாடு.
மாட்டு உரிமையாளர் கிளம்புங்கப்பா.
பிடி பிடி ஒரு ஆளு.
வெளியே கொண்ட மாட்டுக்கு பிகே சைக்கிள் வாங்கிக்க.
காலை வெற்றி பெற்றது. ஒரு ஆள் பிடி பாப்பா, தங்க காசு வாங்கிட்டு போலாம். காலை வெற்றி பெற்றது. தங்க காசு வாங்கிப்பா.
காலை தங்க காசு, தங்க காசு. ஏ ஒரு தங்க காசு சுமங்கலா வழங்கும் தங்க காசு.
ஒரு ஆள் அந்த மா எப்ப அடுத்த மாடு அவங்க பரசுராமன் பட்டி மாடு. ஒரு பிடி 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 ஒரு ஆளு.
ஏ ஏ மாடு
இந்த மாட்டிற்கு ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு
சைக்கிள்
மாடை பிடிக்காதீங்கப்பா.
சைக்கிள் வாங்கிக்கங்க.
சைக்கிள் வாங்கி, சைக்கிள் வாங்கிக்கோங்க.
காலை வெற்றி பெற்றது.
வாங்க சைக்கிள் வாங்கிக்கோங்க. சைக்கிள்.
மதுரை மாவட்டம் குருவித்துறை.
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
கொஞ்சம் அண்ணே மாடை நிப்பாட்டுங்கண்ணே.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த
அண்ணே கொஞ்சம் நிப்பாட்டுங்க, அவுக்காதீங்க.
மதுரை மாவட்டம் குருவித்துறை.
மாடு.
அண்ணே ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க.
பண்ணுங்க.
மாடு அவுக்காதீப்பா, மாடு அவுக்காதீப்பா, மாடு
மாடை இருங்க, வெயிட் பண்ணுங்க. வந்துருச்சு வந்துருச்சு.
மாடு அவுக்காதீங்க, மாடு அவுக்காதீங்க, மாடு அவுக்காதீங்க,
பிடிப்பா ஒரு ஆளு. சூப்பர் மாடியா. ஒரு ஆள் காலை வெற்றி
மாடு அவுக்காதீங்க.
மாடு அவுக்காதீங்க, நிப்பாட்டுங்க.
பண்ணுங்க. காலை
என்னப்பா எல்லா பேரும் எங்க வந்து நின்ட்டீங்க?
இதற்கு எது பாக்க பாப்பி
அங்க போங்கப்பா, அங்கே நிக்கிறாங்க.
பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்தைப்பா இந்த மாட்டுக்கு.
எப்பா கிரில் எல்லாம் நல்லா தான்ப்பா போட்டிருக்கு.
சேலம் பாகுபலி மாடு.
மாடை வேகமா
ஒரு ஆளு அது பாகுபலி மாதிரி பாரு.
அதை ஸ்ட்ராங்கா செக் பண்ணிட்டு இருக்கிறீங்களா நீங்க?
சூப்பரியா, பெரிய கும்பியா பாரு, அழகா.
பிடிச்சிப்பா, பிடி பிடிப்பா, பிடி.
ஆ எங்க பிடி பாப்பா.
இந்த மாட்டுக்கு ஒரு தங்க காசுப்பா.
இப்ப பாப்பி சொல்ல ஒரு மெத்தை, கேஜி பாண்டியில ஒரு சைக்கிள் இந்த மாட்டுக்கு பா.
சைக்கிள் பாப்பி சொல்லுங்க ஒரு தங்க காசு, பாப்பி சொல்லுங்க ஒரு தங்க காசு, கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள்.
பிடிப்பா.
ரெண்டு பரிசு. மாட்டை பிடி, பிடிச்சுக்கோ, பிடிச்சுக்கோ.
இந்த மாட்டை பிடித்தால் தங்க.
மெத்தை மெத்தை பாப்பி வழங்கும்.
எப்பா பிடிப்பா பிடிப்பா ஒரு ஆள் பிடி. ஆக அழகான மாடியா, சூப்பர் சூப்பர் மாடியா. பாகுபலி மாடாம்பா. அயோத்தியா பட்டணம் பாகுபலி மாடம். பிடிச்சு பாரு.
மாட்டை ஓட்ட நிப்பாட்டுங்கப்பா.
ரொம்ப நேரம் ரெஸ்ட் எடுக்குது. பக்கத்துல போனாதான்ப்பா. நீங்க மேல ஏறுறீங்களா? மாட்டோட
மா மாடை தொடுங்கப்பா.
தொட்டாது பாருங்கப்பா, தொட்டாது பாருங்க.
மா பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு. டைம் ஆகிட்டே இருக்கு.
ஏப்பா ரொம்ப நேரம் ரெஸ்ட் எடுத்துருச்சு, நீங்களும் ரெஸ்ட்
பிரேக்
தம்பி
எடுத்துட்டீங்க.
பிரேக் பிரேக்.
தம்பி மாட்டின் உரிமையாளர் துணியாக்காதீங்க.
காலை வெற்றி பெற்றது.
அடுத்த மாடை பிடிங்கப்பா,
காளையா பறவைகளா வாங்க உள்ள.
காலை வெற்றி பெற்றது.
மாடை பிடிங்க, மாடை மாடு வெட்டி விட்டுருச்சு, மாட்டை பிடி.
தம்பி பேரிகார்ட்ல நிக்காதப்ப, மாடு பிடிக்க தான் வந்திருக்கீங்க. மாடு நிக்குது, பிடிச்சு பார்.
புடிச்சுங்க.
மாடு வெற்றி பெற்றது. அறிவிச்சாச்சா?
அடிச்சாரு, அடிச்சாச்சு.
ஏப்பா காலை வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடை மாடை பிடிச்சி போங்க, மாடை பிடிச்சி
மாடு வெற்றி பெற்றது. மாட்டு ஓனர் தம்பி துணியாட்டவர்,
மாட்டுக்காரர் வந்து பரிசு வாங்கிக்க.
மாட்டை கூட்டிட்டு போப்பா.
மாட்டின் உரிமையாளர் தம்பி கீழே இறங்கு. நீங்க கீழே இறங்கி பிடிங்கப்பா.
ஏ அடுத்த மாடை கழுத்துங்க.
அடுத்து கிருஷ்ணகிரி மாவட்டம் பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரவை ஹரிகரன் மாடுப்பா.
ஏ ஏ விளைக்க விளைக்க. அடுத்த மாடு
இதுக்கு வந்து கேஜி
அவுத்தாதான் போகும்.
கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள்.
பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள். கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள் பண்ண மாட்டுக்கு.
மாட்டை அவுத்து விடுங்கப்பா.
கிருஷ்ணகிரி மாவட்டம் பி ஆர் ஹரிகரன் மாடு. பிடிப்பா ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடு.
எங்கப்பா
யாருமே பக்கத்துல இல்ல. காலை வெற்றி பெற்றது.
நீங்க எதுக்குப்பா வந்தீங்க
பிடிங்கப்பா, ஒரு ஆள் பிடிங்க. மாடு பிடிக்க வந்திருக்கீங்களா? வேற ஏப்பா கம்பி பிடிக்க வந்திருக்கீங்க? இங்க வாப்பா, முன்னாடி வாங்க. மதுரை மாநகர் மாடு மாணவர் அணி மாடுப்பா. டி துறை மாடு காலை வெற்றி பெற்றது. இதற்கு கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள்.
நூத்தி அறுபத்தி ஒன்பது.
ஒரு ஆள் பிடி.
ஒரு சைக்கிள்.
ஆகா ஆகா, தூக்கி எறிதியா பாத்துப்பா. பிடி பாப்பா, ஒரு ஆளு ஒரு ஆள் பிடிங்க.
மாட்டுக்கு
அண்ணே கொஞ்சம் மாடு
காலை வெற்றி பெற்றது.
சைக்கிள் பா.
அலங்கை ரஞ்சித் ராம் பிரதர்ஸ் மாடு. கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள். பிடிப்பா, சைக்கிள் வாங்கிக்கலாம். ஒரு மாடு பிடிப்பாப்பா. விட்டுறாதா, இருக்கு பிடி. வழுக்குதா தொட்டெல்லாம் இருக்கீங்க. ஆஹா, துமிழ பிடிப்பா. அது துமிழையே பிடிக்க விட மாட்டேங்குது.
Super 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 super.
சூப்பரியா, விட்டுறாதா விட்டுறாதா. சூப்பரா தம்பி. வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான். அந்த நம்பரை சொல்லுங்க, நம்பர்
நூத்தி எழுபத்தஞ்சு.
நூத்தி எழுபத்தி ஒன்பது.
சொல்லிருப்பா.
எதுக்குப்பா பின்னாடியே போறீங்க?
அவருக்கு என்ன பரிசு?
மாவட்டம் கபீர் நகர்
சுமங்க சுமங்கலா வழங்கும் ஒரு தங்க காசு.
மாடு ஊத்துறது ஒருத்தர் பிடிங்கப்பா.
சங்குபாண்டி கோயில் மாடு பாபா. பிடிப்பா பிடிப்பா பிடிப்பா. ஒரு ஆள் பிடி. ஆ, காலை வெற்றி பெற்றது. அடுத்த காலம், அடுத்த காலம். திண்டுக்கல் பாலமரத்துப்பட்டி மாடுவா. திண்டுக்கல் பாலமரத்துப்பட்டி கவி பிரதர்ஸ் மாடு.
சார்பா ஒரு தங்க காசு பிடிச்சுக்கோ. பிடிக்கல மாடு பிடிக்க போட்டாச்சு எல்லாம்.
காலை வெற்றி பெற்றது. ஒரு ஆள் பிடிங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, இது எந்த ஒரு மாடு?
காலை வெற்றி பெற்றது. சைக்கிள்
அடுத்து அடுத்து
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க. ஏய் மாட்டுக்கார தள்ளி போயிரு.
அடுத்த மாடு.
ஆ ஆ காலை வெற்றி பெற்றது.
அந்த மாட்டுக்கு இல்லப்பா இந்த தங்க காசு.
ஓமச்சிகுளம்
சுமங்கலா வழங்கும் தங்க காசு. சுமங்க போயிட்டு ஓட்டு
ஓமச்சிகுளம் செல்லாய ஐயனார் மாடு. ஒரு ஆள் பிடிப்பா. சைக்கிள் பாதுக்கு.
தங்க காசு.
சார் பேரு சார் ஜேடி சார்.
காலை காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
நேரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
வா, பரவாயில்லையா?
பாத்துப்பா பாத்து.
காலை வெற்றி பெற்றது. இந்த மாட்டிற்கு சைக்கிள் பா.
ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்,
பிடிங்கப்பா. மாட்டை பிடிச்சிட்டு சைக்கிளை வாங்கிட்டு போங்க பாப்போம். தம்பி மாட்டுக்கார தம்பி, தம்பி மாட்டின் உரிமையாளர் தள்ளி போய் நின்றுங்க.
ஒரு சைக்கிள்.
மாட்டின் உரிமையாளர் தள்ளி போய்
ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
இப்ப இந்த ஸ்டேஜ்ல வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த் அதிகமா ஏத்தி
நில்லுங்க. குளமங்கலம் தருமர் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா.
எப்ப நூத்தி எண்பத்தி நாலு கொஞ்சம் கூட அழுக்கே ஆகப்பா உங்களுக்கெல்லாம்.
அழகு தம்பி, விட்டுறாத. பாப்பி சொல்லுங்க மெத்த பாதுக்கு.
பாப்பிஸ் மேட்டர்ஸ், பாப்பிஸ் மேட்டர்ஸ் பா.
நூத்தி வீரன் வெற்றி பெற்றான். தஞ்சை மாவட்டம் ஜி ஃபைவ் தங்கநாணி பாப்பா.
தங்க நாணயம்
காலை வெற்றி பெற்றது.
மாடு போங்க. புட்டி வழங்கி இருக்கிறார்கள்.
கொஞ்சம் போலீஸ் கொஞ்சம் மேல வாங்க, இந்த ஸ்டேஜுக்கு வாங்க.
இந்த மாட்டிற்கு ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
முன்னாடியே வந்து உங்களை கொஞ்சம் இறக்கி விடுங்க, ரொம்ப அதிகமா இருக்கிறாங்க.
அடுத்த அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
ஸ்டேஜ் இறங்கிற போது
வலசை சுரேஷ் விஷ்ணு மாடு.
பிடிப்பா, ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க.
அடுத்த மாடு
காலை சைக்கிள் பிடி பாப்பா, கொம்ப பிடிக்காதீங்க தம்பி.
மாடு பிடிவிடவில்லை.
காலை வெற்றி. ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அலங்காநல்லூர் பிரபா சார்பாக காந்தி கிராமம் மலைச்சாமி ஆதிரா மாடு.
பேரிகேட்ல எதுக்கு பார்க்க மாடு பிடிக்க வந்தீங்க, ஜல்லிக்கட்டு பார்க்க வந்தீங்களாப்பா? இங்க வாங்க, எங்க தம்பிகளா இங்க வந்தீங்க, வாங்க இங்கிட்டு வாங்க.
வாங்கப்பா, வாங்க இங்கிட்டு
அது அந்த இந்த ரெண்டு கலர் மூணு கலர் சட்டை போட்டாங்க யாரு? ஏ மூணு கலர் சட்டை போட்டவங்க யார்? வெளியே போங்க.
வெளியில வாங்கப்பா.
மூணு கலர் சட்டை போட்ட வெளியே போங்க. மூணு கலர் சட்டை போட்டவங்க அந்த பின்னாடி டி ஷர்ட் போட்டிருக்கவங்க யாரு?
பிடிப்பா பிடிப்பா பிடிப்பா. காலை வெற்றி பெற்றது. ஏப்பா குரான்குளம் பட்டான் சுவாமி மாடு, பட்டான் சுவாமி மாடு.
கொஞ்சம் இந்த ஸ்டேஜ்ல இருக்கவங்கள கொஞ்சம் இறக்கி விடுங்க, நிறைய கூட்டம் நின்றுட்டு இருக்கிறாங்க.
பிடிப்பா பிடிப்பா பிடிப்பா. வீரன் வெற்றி பெற்றான்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நூத்தி எழுபது, நூத்தி எழுபது. அவர் மாட்டின் வீரர் வாங்க, அவருக்கு ஒரு சைக்கிள் கொடுங்க.
ஏப்பா அடுத்ததாக அலங்காநல்லூர் காலப்பா வீர தமிழச்சி அமராவதி காளை. வீர தமிழச்சி அமராவதி காளை.
ஏய் தம்பி, ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போடாதீங்கப்பா, வெளியில தான் போன அப்புறம் நீங்க
ஏய் ஏய் சும்மா போட்டு குழப்பாதீங்க, போங்க அங்கிட்டு.
ஏப்பா
மாட்டு மாட்டுக்காரன் மாடு போச்சா?
அலங்காநல்லூர் வீர தமிழச்சி அமராவதி காளை. ஒரு ஆள் பிடிப்பா.
பிடிக்காது.
பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்.
சைக்கிள் டோக்கன் கொடுங்க, சைக்கிள் டோக்கன். இந்த நூத்தி எழுபது கொண்டு போடுங்க.
பரிசு வந்து மாட்டின் உரிமையை கொடுத்துருங்க.
குரங்குளத்தை சேர வீர தமிழ் சுமங்கலா சார்பாக
மதுரை மாவட்டம் வீர ஒரு ஆள் பிடி.
ஹலோ
ஒரே ஒரு ஆள் பிடிப்பா.
அப்படி
ஆ ஒரு ஆள் பிடி. வெற்றாதா? நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதா வீரன் வெற்றி.
நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது,
ஊமச்சிகுளம் திருப்பதி டீ கடை மாடு.
நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பரிசு கொடுங்க. பாபி போடு போடு, குனிஞ்சு கொடுங்கப்பா.
தம்பி மாடு பிடிங்கப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. மாடை கழட்டு, மா
ஊமச்சிகுளம் திருப்பதி டீ கடை மாடு பிடிப்பா.
மாடை கழட்டு.
காலை வெற்றி பெற்றது. மாட்டுக்காரன் தள்ளி போங்க. சக்தி டைல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள் பாதுக்கு. பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. ஆ காலை வெற்றி பெற்றது. மாடு பாது பிடிப்பா. சைக்கிள் வாங்கிக்கலாம்ப்பா. வத்தல விடுசி சக்தி டைல்ஸ் வழங்கும் சைக்கிள். காலை வெற்றி பெற்றது.
சென்னை கொரட்டூர் லோகராஜன் மாடு ஒரு சைக்கிள், ஒரு தங்க காசு.
சக்தி டைல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
அக்னி டிஎம்டி வழங்கும் ஒரு தங்க காசு,
எப்பா அந்த மாட்டுக்கு தங்க காசுப்பா. பிடிப்பா பிடிப்பா. இந்த மாட்டுக்கு ஒரு தங்க காசு இருக்கு.
ஒரு தங்க காசு.
பிடி. ஒரு ஆள் ஒரு ஆளு ஒரு ஆள் பிடிச்சா காசு ஒரு ஆள் போடு.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் புடி.
சூப்பரியா சூப்பரியா சூப்பரியா.
சூப்பர்.
மாடு திரும்பி வருது பிடி. ஆகா எங்க பாப்பா?
அக்னி டிஎம்டி சார்பாக ஒரு
ஆஹா ஆஹா தூக்குதியா தூக்குதியா. ஆ இல்லப்பா இல்லப்பா இல்லப்பா. காலை வெற்றி பெற்றது.
விட்டுப்பா, வாழமா மாடை விடுப்பா.
காலை வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் வந்து பரிசு சைக்கிள். அக்னி டிஎம்டி சார்பாக ஒரு தங்க காசு
தோப்பூர் தோப்பூர் சுண்டகிரிப்பட்டி வைத்தீஸ் மாடு. ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள். பிடிப்பா பிடிப்பா. சைக்கிள் வாங்கிட்டு போங்க. காலை வெற்றி பெற்றது.
ஏங்க தண்ணி கொடுங்க, தண்ணி. நூத்தி எழுபத்தஞ்சு என்னன்னு பாருங்க.
மதுரை மாவட்டம் சின்ன பாலமேடு பாண்டி மாடு.
எப்பா ஃபர்ஸ்ட் எய்ட் எது வேணுமா?
சார் ரெட் கிராஸ் அந்த வீரருக்கு, மாடுபிடி வீரர் கொஞ்சம் அண்ணே அண்ணே கமிட்டி கொஞ்சம் நிப்பாட்ட முடியுமா?
ஒரு சைக்கிள். நிப்பாட்டு நிப்பாட்டுங்க.
நிப்பாட்டு
தூக்குப்பா தூக்குப்பா அவனை. மாடு கழட்டிட்டாங்க. பிடிப்பா ஒரு ஆள் பிடி. காலை வெற்றி பெற்றது. வந்து சைக்கிள் வாங்கிட்டு போங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு
சார்.
இருப்பா. செல்லத்தம்மன் கோயில் கல்வேலிப்பட்டிப்பா.
கொஞ்சம் கீழே காவல்துறை மேல வாங்க.
கல்வேலிப்பட்டி இது சைக்கிள். ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஸ்டேஜுக்கு இன்சார்ஜ் டிஎஸ்பி யார் இருக்கிறீங்க? கொஞ்சம் ஸ்டேஜை கிளியர் பண்ணி விடுங்க வாங்க.
கல்வேலிப்பட்டி செல்லத்தம்மன் கோவில் காலை ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மெயின் ஸ்டேஜ் டிஎஸ்பி இன்சார்ஜ் வாங்க, கொஞ்சம் போலீஸ் வாங்க.
பிடி. காலை வெற்றி பெற்றது.
கொஞ்சம் நீங்க இறங்கிக்கோங்க, முன்னாடியே வந்தவங்க நீங்களா.
இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா.
சைக்கிள்.
ஏ சண்டை விடாதீங்கப்பா, தப்பு. பிடிங்க ஒரு ஆள் பிடிங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்கப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. ஒரு ஆள் பிடி. பொங்கல் பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி. சண்டை விடக்கூடாது, தப்பு. பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு முடிஞ்சு மாட்டை விட்டுருங்க. சின்ன கண்ணுட்டிக்கு இத்தனை பேர் சண்டை விடுறீங்களாப்பா? ஏய் விடுப்பா விடுப்பா. பொங்கல் வாழ்த்துன்னு சொல்லியாச்சு. ஏய் விடுப்பா. அடுத்தது வலசை மீனாட்சி ராம மாடு. வத்தலகுண்டு ஸ்ரீ சக்தி டைல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ராமச்சந்திரன், இவங்கெல்லாம் கொஞ்சம் இறக்கி விட சொல்லுங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு அனுப்புங்கப்பா. அடுத்த மாடு, அடுத்த மாடு
வலசை மாடு பாது.
கூட்டத்தை கொஞ்சம் இறக்கி விட சொல்லுங்க. கீழே போலீஸை கூட்டு வந்து
பா, அடுத்த மாடு அனுப்புங்க.
சைக்கிள் சொல்லியாச்சு. எப்பா ஒரு ஆள் பிடின்னு இப்பதான் சொன்னேன்.
கொஞ்சம் முன்னாடியே வந்தவங்க நீங்களா இறங்கிக்கோங்க.
ஒரு ஆள் பிடி.
ஏஆர்எஸ் வழங்கும் சைக்கிள்.
ஆ இருப்பா விடுப்பா பிடிப்பா பிடிச்சுக்க.
ஸ்டேஜ்ல ஓவர் கிரௌடா இருக்கு.
ஆ ஆ சுத்தி சுத்தி வந்தாலும் ஒரு ஆள் பிடிச்சு போயிரு. எப்பா வீரன் வெற்றி.
ஸ்டேஜ்ல இருக்கும் கொஞ்சம் இறக்கி விடுங்க.
ஒரு ஆள் பிடிச்சு அப்படியே போங்க பாப்பா. அது
ஏய் மாட்டு ஓனர் தள்ளி போப்பா.
எப்பா வீரன் வீரன் வெற்றி பெற்றார், விட்டுருங்க.
மாடு மாடு மாடு
மாடுப்பா. பிடிப்பா ஒரு ஆள் பிடி. சைக்கிள் பாருங்க. காலை வெற்றி பெற்றது. சைக்கிள் வாங்கிட்டு போங்க.
சைக்கிள், சைக்கிள் வாங்கி பாருங்க. சைக்கிள் அப்பா, ஒரு சைக்கிள், ஒரு கா ஒரு ஒரு தங்க காசுப்பா.
கொஞ்சம் நிறைய கிரவுண்ட் மேல ஏத்தாதீங்க, ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி ஏத்துங்க.
சுங்க சுமங்கலம் வழங்கும் ஒரு தங்க காசுப்பா.
ஐஸ்வர்யம் வழங்கும் ஒரு தங்க காசு.
விஐபிஎஸ் பார்க்க முடியலங்க.
புடிப்பா. அலங்காநல்லூர் கே சிவா மாடு. புடிப்பா ஒரு ஆளு, ஒரு ஆள் புடி பாப்பா.
இப்படி
ஒரு ஆள், ஒரு ஆள் தொட்டு புடி. ஒரு ஆள். ஆ, மாடு சூப்பர், மாடு சூப்பரியா, அழகா இருந்துச்சியா. காலை வெற்றி பெற்றது. காட்சி சரவணன் என்ன சொல்றது?
ஒரு
தன்னாயிரமூர்த்தி மாடு. இதுக்கு வந்து ஏஆர்எஸ் சைக்கிள் வழங்கும் ஒரு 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 ஆள், ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு ஒரு சைக்கிள் போடுங்க.
சூப்பர் சூப்பர், அழகியா. ஆ விட்டுட்டாங்க.
மாடு வெட்டி விட்டதுப்பா.
காலை வெற்றி பெற்றது.
ஒரு சைக்கிள்,
காஞ்சிரங்குளம் பாண்டி மாடு. ஒரு ஆள் பிடி.
ஒரு சைக்கிள், ஒரு மெத்த
சைக்கிள் மெத்த வாங்கிக்க ஒரு ஆளு. சூப்பர் சூப்பர் சூப்பரியா.
சைக்கிள், மெத்த
காலை வெற்றி பெற்றது. மாயாண்டி தம்பிகள் மாடுப்பா. ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
சைக்கிள். ஏஆர்எஸ் வாங்க ஒரு சைக்கிள்.
பாப்பிஸ் மெத்தை வாங்கிக்கப்பா. ஒரு சைக்கிள் ஒரு மெத்தை யார் வாங்குறீங்கன்னு பாப்போம். புடி பாப்போம். அழகு அழகு, விட்டுறத அப்படி சுத்து. ஆகா ஆகா ஆகா. காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது.
அடுத்து அடுத்து அடுத்து
G M Kamesh, Kamesh brothers மாடு.
கீழே இறக்கி விடுங்க,
ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள். பிடிங்கப்பா, சைக்கிள் வாங்குமா? பிடிங்க. ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. சூப்பர் சூப்பர். வீரன் வெற்றி பெற்றார். இளைஞர் பேரவை அவனியாபுரம் பிபிஎம் அஜய் மாடு. ஏஆர் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள். பிடிப்பா ஒரு ஆள்.
இறக்கி விடுங்க,
ஆகா திரும்பி ஆகா காலை வெற்றி பெற்றது.
சோளம்
மொண்டி கருப்பு தனலட்சுமி மாடு. ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள்.
எங்க ஒரு ஆள் பிடிங்க பாப்பா, ஒரு ஆள் பிடிங்க. ஆ காலை வெற்றி பெற்றது. கொடுத்து விடுங்க. யாரு இது குத்துது, அந்த மாட்டோட பேர் தெரியல. தயவு செய்து ஊர் பேரு ஸ்லிப்ப கொடுங்கப்பா. பாருங்க, வருவர்.
இவர்
நல்ல மாடு, பேர் சொல்ல முடியவில்லை.
பாத்து
மாட்டுக்காரங்களாவது பேர் என்னன்னு சொல்லுங்க. ஸ்லிப்பும் இல்ல.
கயத்தோட இருக்குப்பா.
மாடு நல்லா விளையாடுது, பேர் சொல்ல முடியலையே. என்ன ஊருப்பா?
ஏ, கயத்தோட இருந்து விட்டுருங்க. அதை எப்படி பிடிப்பாங்க மாடு உரிமையாளர்கள்? கயிறு இவ்வளவு கயிறு கட்டிருக்கு.
திருச்சி மாடம் பாது.
நவீன். ஏ
ஏஆர்எஸ் சொல்லுங்க. ஒரு சைக்கிள் பாதுக்கு. பிடிப்பா, பிடிச்சுக்கப்பா, பிடிச்சுக்கப்பா. Super super.
Press மேடையில காசு இல்லாதவங்க தவிர மத்தவங்க எல்லாம் கீழே இறங்குங்க.
Alangai S M K Soundar பயலுக மாடு.
மேல வெயிட் அதிகமா இருக்கு. பிரஸ் மேடையில இருக்கிறவங்க கீழே இறங்குங்க தயவு செய்து. தேவையில்லாத ஆளுகளாம் அதுல இருக்காதீங்க, வெளியே கீழே இறங்குங்க, கீழே இறங்குங்க.
Alangai S M K Soundar பயலுக மாடு. பிடிப்பா ஒரு ஆளு. மாடு வெற்றி பெற்றது. குடி நவீன் கருப்பு மாடு. பிடிப்பா ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி.
அடுத்து
அப்படி மாட்டு எத்திட்டு போகுதுப்பா. காலை வெற்றி பெற்றது. ஆறு மாசம் ஆறு மாடுப்பா. பிடிப்பா. எல்லா மாடுமே எத்திட்டு தான் போகுது. காலை வெற்றி பெற்றது.
பரிசு.
ஒத்த வீடு பிடிப்பா, ஒத்த வீடு காலை பிடி. ஆ, வீரன் வெற்றி பெற்றான். சென்னை சில்க்ஸ் வந்து தங்க காயின் அதை வாங்கிட்டு போப்பா.
ஏ அந்த வேனை கொஞ்சம் பின்னாடி எடுங்க போமா. பெரிய பின்னாடி கொண்டு வாங்க அந்த வேனை.
அடுத்து ஒத்த வீடு மாடுப்பா, முருகன் மாடுப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
இறங்கிட்டாங்களா?
பொங்கல் வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துகள். மாட்டு
கோயில் மாடு பிடிப்பா. மாடு சூப்பரா இருக்கு, மாடு சூப்பரா இருக்கு. ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு சூப்பரா இருக்கு, பிடி. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஏய் மாட்டுக்காரர மாட்டுக்காரர், ஏய் மாடு
சூப்பர் சூப்பர் மாடியா. காலை வெற்றி பெற்றது.
இந்த சுற்றோட கடைசி மூணு நிமிஷம்.
புடிச்சிட்டான்.
எம்பி ஆம்புலன்ஸ் காலை எடுத்துப்பா.
இந்த சுற்றோட கடைசி மூன்று நிமிடங்கள்.
இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா, சைக்கிள் ஒரு தங்க சைக்கிள்.
ஏற சைக்கிள் பாருங்க. ஏப்பா அந்த மாடு வெற்றி பெற்றது.
மாடு மாடை கலட்டு, மாடை கலட்டுங்க,
இப்ப அந்த மாட்டை பிடிச்சு போப்பா.
அலங்கா ஒண்ணுப்பா.
அந்த மாடை விடுங்க.
ஏய் போங்கப்பா, எங்க இருங்க? மாட்டின் உரிமையெல்லாம் தள்ளி போய் நின்னுக்க. புடிப்பா, ஒரு ஆள் பிடி.
போட்டு அந்த மாடை பிடிச்சு போங்க.
மாட்டுக்காரங்க தள்ளி போய் நில்லு. ஒரு ஆளு. சூப்பர். காலை வெற்றி பெற்றது.
அது பரிசை கொடுத்து வேகமா அனுப்பிச்சு விடுங்க,
இதுக்கு என்ன சொல்ல, ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள் பாருங்க மாட்டுக்கு.
வேகமா பரிசை கொடுத்து அனுப்பிச்சு விடுங்கப்பா.
ஐயர் மாடு பிடிக்க. ஒரு ஆள், ஒரு ஆளு, ஒரு ஆளு,
ஒருத்தர் பிடிங்க தம்பி,
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
ஒரு ஆள்.
ஒருத்தர் பிடிங்க.
அந்த பையன் தான் பிடிக்கிறான்.
மாட்டுக்காரி பரிசு கொடுங்க.
இந்த வீரன்
ஆதித்ய சேதுபதி.
பிரஸ் கேலரியில ஐடி சரவணன் மாடு.
பணி நம்பர் இருநூறு.
பிரஸ் கேலரியில ஐடி ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
சார், இங்க ஸ்டேஜ்ல கொஞ்சம் இருக்கவங்க கொஞ்சம் கொஞ்சம் கீழே இறங்குங்க.
பிடிப்பா, ஒரு ஆள் பிடினா இத்தனை பேர் பிடிச்சீங்கன்னா
தம்பி
ரொம்ப பிடிக்காத வீரரே.
ஒரு ஆள் பிடிப்பா, விட்டு விட்டு பிடி. பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்.
பால் சொல்லி
இந்த பாபி செய்து வாங்கி
ராமநாதபுரம் சமஸ்தான இளைய மன்னர் ஆதித்ய சேதுபதி சார்பாக ஒரு தங்க காசு,
இப்ப அதுக்கு ஒரு தங்க காசு வருதுப்பா, பிடிங்க பாப்பா.
தங்க காசு, அதுக்கு ஒரு தங்க காசுப்பா.
ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆளு.
மாடு பிடி தங்க காசு கொடுத்துருங்க, தங்க காசு கொடுத்துருங்க.
காலை வெற்றி பெற்றது.
ஆபீஸ் வழங்கும் ஒரு தங்க காசு.
சுற்று இதோட நிறுத்துங்க.
இந்த சுற்றோட முடியுது.
ஒரு ஆள் பிடி, பிடி, ஒரு ஆளு. ஆகா, திரும்பி பாக்குது யாரா?
ஆ super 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 சூப்பர்ப்பா.
வாங்க அப்பா, வாங்க. ஏய், வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத, பிடி பாப்பா.
மாடு சூப்பர் சூப்பர்.
வா. காலை காலை வெற்றி பெற்றது.
நல்ல விளையாட மாடு ஏன்பா கூட்டு போறீங்க?
மதுரை கொடையார் மாடு. ஒரு சதவீதம்.